அவருடைய உயிருக்கே ஆபத்து இருக்கிறதாவும் அவங்க பயப்படுறதா சொல்றாங்க.
அவங்க ஏன் பயப்படுறாங்கன்னா, சவுக்கு சங்கரை கைது செஞ்சு நீதிமன்ற காவல்ல இருந்தாருங்க. சிறைக்குள்ள வச்சு சவுக்கு சங்கர் அடிக்க நொறுக்கப்பட்டிருக்காரு. அப்ப சிறைத்துறை அதிகாரிகள் நினைச்சா நீதிமன்ற காவல்ல இருக்கனையே ஒருத்தனையே அடிக்கலாம். சமயம் இந்த ரெண்டு வார காலங்கள்ல தமிழ்நாட்டுல நிறைய லாக்அப் டெத்து நடந்திருக்கு. ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்வதற்கான வாரண்ட் எங்க? எந்த வழக்குல அவரை கைது செய்றீங்க? என்னென்ன பிரிவுகள்ல அவரை கைது செய்றீங்க? ஒரு இன்ஸ்பெக்டர், கிரைம் பிரான்ச்ல வேலை செய்யற இன்ஸ்பெக்டர், ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, ஒண்ணும் கொண்டு வரல அப்படின்னு.
பிடிவாரண்டு இல்லாமல் கைது பண்ணிருக்காங்க.
பிடிவாரண்டே கிடையாது. அந்த அம்மா சொல்றாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க தமிழ்நாடு முதலமைச்சருக்கு, தயவு செய்து என்னுடைய கணவரை எங்க இருக்காருன்னு சொல்ல சொல்லுங்க, என் பையன் அழுகுறான் சார், ஒரே ஒரு வார்த்தை அவர்கிட்ட நான் நல்லா இருக்கப்பா, எனக்கு பிரச்சனை இல்லைப்பான்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க சார் அப்படின்னு. இந்த சொல்ல சொல்றேம்மா, இந்த சொல்றேம்மா அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் ஃபெலிக்ஸை பேச வைக்கல. வீரமணியோட நம்பரை அந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கொடுக்குறாரு, அவருடைய நம்பர் இதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த அம்மா தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, என் கணவர்கிட்ட கொடுங்க, நான் ஒரு வார்த்தை பேசிக்கிறேன். டெல்லியில போய் தங்கி சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர்களை சந்திச்சு டிராப்ட் வந்து எப்படி பண்ணி எப்படி அந்த பிரஸ் கவுன்சிலுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத டிராப்ட் பண்ணி அதை கொண்டு போய் பிரஸ் கவுன்சில்ல ஒரு குற்றச்சாட்டை, ஒரு கோரிக்கையை முன் வச்சு மனு கொடுக்குறாரு.
அப்போ டெல்லிக்கு அவர் தலைமறைவாகலையா?
தலைமறைவு ஆனதா சொல்லி இங்க நக்கல் நையாண்டி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் நான் சொல்றேன். நீங்க அவர் நெறியாள்கை செஞ்சாரு, அவர் செஞ்சவர் அந்த பங்கேற்பாளர் மேல கேஸ் போட்டிருக்கீங்க, அவர் மேல கஞ்சா கேஸ் போட்டிருக்கீங்க, அவரை உள்ள வச்சு அடிச்சு கொள்றீங்க, அதையெல்லாம் எதையாவது ஃபெலிக்ஸ் ஏன் செஞ்சீங்கன்னு சொல்லி களத்துல இறங்கி போராட்டம் நடத்தினாரா? ஃபெலிக்ஸ் மேல வழக்கு போடுறதுக்கு எந்த முகாந்திரமுமே கிடையாது.
அப்புறம் ஏன் இவ்வளோ தீவிரமாக கைது பண்ண நினைக்கிறாங்க?
அதை தான் நான் சொல்றேன்ல, அவர் வந்து இந்திய பிரஸ் கவுன்சிலுக்கு கவனத்துக்கு இது கொண்டுட்டு போனாரு. பிரஸ் கவுன்சில் நாளைக்கு விசாரணை செஞ்சு என்ன செய்யும்னா, தமிழ்நாடு அரசு மூஞ்சில காரி துப்பிடும். இந்திய அளவுல இது ஒரு பெரிய நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் இந்திய அளவுல பேச ஆரம்பிச்சிடும். தமிழ்நாடு அரசு இவ்வளவு மோசமா செயல்படுது, தமிழ்நாடு அரசு ஊடகத்துறையை தன்னுடைய கைக்குள்ள வச்சு நசுக்குது, ஒரு நெறியாளரை கைது செய்யுதுன்னு நாளைக்கு இந்திய ஊடகங்கள் பேச ஆரம்பிச்சிடும்.
Lens TV நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பட இயக்குனர் மற்றும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மு களஞ்சியம் அவர்களை தான் நம்ம இன்னைக்கு நேர்காணல் எடுக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சவுக்கு சங்கர் அவரோட கைதை தொடர்ந்து பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. டெல்லியில், திருச்சியிலிருந்து டெல்லிக்கு போய் கைது பண்ணியிருக்காங்க. இந்த கைது நடவடிக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வேங்கை வயல் அப்படின்னு ஒரு ஊர் தம்பி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் குடிக்கிற தண்ணியில மலத்தை வந்து கலந்துட்டாங்க. அந்த மக்கள் அந்த தண்ணியை அதை அறியாமல் குடிச்சு நிறைய உடம்பு சரியில்லாமல் போய் அதை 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 கேள்விப்பட்ட உடனே உலகமே வந்து துடிதுடிச்சு போச்சு. மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் வந்து முன்னெடுத்தாங்க. மாநில அரசுகிட்ட பயங்கர கோரிக்கையெல்லாம் வந்து வச்சாங்க. அந்த சம்பவம் நடந்து ஒன்றரை வருஷம் ஆகுது. இது வரைக்கும் அந்த அயோக்கியத்தனத்தை, அந்த மனிதத்துவத்துக்கு எதிரான செயலை செய்த பொறுக்கி நாய் இங்க யாரு அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் மாநில அரசு கண்டுபிடிக்கல, முடியல.
கண்டுபிடிக்க முடியல.
காவல்துறை திறமையற்ற ஒரு காவல்துறையா போயிடுச்சு. உளவுத்துறை இங்க வந்து ஒன்றும் இயங்கலை அப்படிங்கிறது மாதிரி ஆகிப்போச்சு.
ஒட்டு மொத்தத்துக்கு அரசு நிர்வாகம் என்பது ஒரு இயங்காத நிர்வாகமா மாறி போயிடுச்சு. மக்களுக்கு திமுக அரசின் மீது நம்பிக்கை இழந்துருச்சு. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில ஒரு நெறியாளர், ஒரு பத்திரிகையினுடைய நெறியாளர், அவரால் எந்த பொதுமக்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் ஏற்படலை. அந்த நெறியாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களால பொதுமக்களுக்கு எந்த குந்தகமும் ஏற்படலை, அரசுக்கு எந்த நெருக்கடியும் உருவாகல, எந்த அவமானமும் அரசுக்கு ஏற்படுத்தல, எந்த தனி மனிதனையும் அவர் காயப்படுத்தல. ஆனா அவர் ஒரு நேர்காணல் செய்தார் ஒருத்தரை அப்படிங்கிறதுக்காக அவர் மேல வந்து நீங்க வழக்கு போடுறீங்க. அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர், பெரிய பெரிய இந்திய செய்தி நிறுவனங்கள்ல வேலை செஞ்ச ஒரு ஆள். என்டிடிவி மாதிரியான ஒரு பெரிய செய்தி நிறுவனம், தமிழ்நாட்டில் சன் டிவி போன்ற ஒரு பெரிய செய்தி நிறுவனங்கள்ல வேலை செய்த ஒரு ஆள். அதனால அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஒரு நெறியாளரை வழக்குல சம்பந்தப்படுத்தி அவரை கைது செய்யறது ஒரு மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திடும். நாளைக்கு ஒரு ஒரு தனி மனிதனை ஒருத்தர் விமர்சித்தார் அல்லது அவதூறா பேசினார் ஒரு பங்களி பங்கேற்பாளர் அப்படின்னு சொன்னா, அந்த பங்கேற்பாளர் மேல வழக்கு போடுறதுக்கு பதிலா இந்த நெறியாளர் மேலையும் வழக்கு போடுவாங்க. இது யாருக்கு வேணாலும் நடக்கும். அதனால இதை அனுமதிக்க கூடாது, இதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும். இது குறித்த அறிவை, இது குறித்த புரிதலை அரசுக்கும் காவல்துறைக்கும் நீதிமன்றத்துக்கும் ஏற்படுத்தணும் அப்படின்னு ஃபெலிக்ஸ் நினைக்கிறார். பத்திரிகை துறை என்பது ஜனநாயகத்தின் நான்காவது தூண். ஜனநாயகத்தின் நான்காவது தூணுக்கு ஒரு பெரிய கடமை இருக்கு. அது என்ன கடமை இருக்குன்னா, அரசு இருக்குல்ல, அந்த அரசு இயல்பாக இயங்குவதற்கு, மக்கள் நலனோடு இயங்குவதற்கு, ஊழல் செய்யாம, திருடாம, மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடாம அந்த அரசு எந்திரம் இயங்குவதற்கு இந்த பத்திரிகை துறை ஆதரவா இருக்கணும். அப்படிங்கிறதுனால அவர் என்ன செய்யறாருன்னா, இத இந்திய பிரஸ் கவுன்சில், அந்த பிரஸ் கவுன்சில்ல இவர் மெம்பரா இருக்கார். இந்திய பிரஸ் கவுன்சிலினுடைய கவனத்துக்கு கொண்டுட்டு போய் ஊடகவியலாளர்களுக்கு, பத்திரிகையாளர்களுக்கு அரசு கொடுக்கிற இந்த தவறான நெருக்கடியை சுட்டி காட்டி கண்டிச்சு, இப்படியான நெருக்கடியை அரசு கொடுக்க கூடாது அப்படிங்கிறத நிறுவனம் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
அப்ப டெல்லிக்கு அவர் தலைமறைவாகலையா?
தலைமறைவு ஆனதா சொல்லி இங்க நக்கல் நையாண்டி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் நான் சொல்றேன். புரியுதா உங்களுக்கு? அப்போ அவர் இங்கேருந்து போய் டெல்லியில போய் தங்கி சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர்களை சந்திச்சு டிராப்ட் வந்து எப்படி பண்ணி எப்படி அந்த பிரஸ் கவுன்சிலுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத டிராப்ட் பண்ணி அதை கொண்டு போய் பிரஸ் கவுன்சிலில் ஒரு குற்றச்சாட்டை, ஒரு கோரிக்கையை முன் வச்சு மனு கொடுக்குறாரு. அதை வாங்கின அந்த பிரஸ் கவுன்சில் என்ன செய்யுதுன்னா, அது வந்து ஒரு பிரஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கு. அது என்னன்னா, தமிழ்நாட்டில் இருந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்கிற நம்முடைய உறுப்பினர் தமிழக அரசின் நெருக்கடிக்கு உட்பட்டு இருப்பதாகவும் அதன் மீது விசாரணை நடத்தி தமிழக அரசோட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லியும் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. அந்த கோரிக்கையின் மேல எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு விசாரணை நடக்க போகுதுன்னு சொல்லி அவங்க ஒரு பிரஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாமே ஓப்பனா நடந்திருக்கு. இது உளவுத்துறை மூலமாக இதை அறிந்து கொண்ட தமிழ்நாடு காவல்துறை வேங்க வயல்ல யாரு மலத்தை கலந்தாங்கிறத கண்டுபிடிக்க முடியாத கையாலாகாத திறமையற்ற தமிழக காவல்துறை என்ன செய்யுதுன்னா, இங்கிருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி போய் சென் டெல்லியில இறங்கி பத்தாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு மேல அவர் தங்கியிருக்க இடத்துக்கு போய் அவரை கைது செய்கிறாங்க. கைது செய்ய போகும்போது உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் ஒருத்தர் அவர் கூட இருக்கார். அவர் அவங்க ஜூனியர் எல்லாம் கூட இருக்காங்க. அந்த வழக்கறிஞர் என்ன கேட்கிறாருன்னா, யார் நீங்க? தமிழ்நாட்டில இருந்து நாங்கள் காவல்துறை அதிகாரிகள், நான் வந்து திருச்சியில கிரைம் பிரான்ச்சில் வேலை செய்கிறேன், நான் வந்திருக்கிறேன், என் பேர் வீரமணி, நான் இன்ஸ்பெக்டருங்கிறார். நீங்க தான் வீரமணி இன்ஸ்பெக்டருங்கிறதுக்கு என்ன அடையாளம் வச்சிருக்கீங்கன்னு அந்த அந்த வழக்கறிஞர் கேட்கிறார். அவர் உடனே தன்னுடைய அடையாள அட்டையை எடுத்து காட்டுறாரு. தன்னோட வந்திருக்கக்கூடிய அதிகாரியை அவரை அறிமுகப்படுத்துறாரு. அவரும் அடையாள அட்டையை காட்டுறாரு. அவங்க இங்கிருந்து போய் திகார் சிறையில் இருக்கிற தமிழ்நாட்டினுடைய காவல்துறையா இருக்கிற ரெண்டு பேரை கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்களும் தங்களுடைய அடையாளத்தை காட்டி நாங்கள் இங்கே டெல்லியில தான் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த வழக்கறிஞர் அடுத்த கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, ரைட் ஓகே, ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்வதற்கான வாரண்ட் எங்க? எந்த வழக்கில் அவரை கைது செய்றீங்க? என்னென்ன பிரிவுகளில் அவரை கைது செய்றீங்க? உங்கள் உயர் அதிகாரிகள் இவரை பிடித்து கொண்டு வாருங்கள் சொல்லி உங்களுக்கு வாரண்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்ல வந்து கைது செய்ய வர்றீங்கல்ல, அதற்கான முறையான தரவுகள் என்ன வச்சிருக்கீங்க கொடுங்கிறாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர், கிரைம் பிரான்ச்சில் வேலை செய்யற இன்ஸ்பெக்டர், ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, ஒன்னும் கொண்டு வரல அப்படின்னு.
பிடிவாரண்டு இல்லாமல் கைது பண்ணியிருக்காங்க.
பிடிவாரண்டே கிடையாது. அப்ப எவ்வளவு ஒரு தமிழக காவல்துறை வந்து எவ்வளவு கேலி கூத்தா இருக்குது பாருங்க, எவ்வளவு வந்து விளையாட்டுத்தனமா இருக்காங்க பாருங்க, எவ்வளவு சட்டத்தை மீறியவர்களா இருக்காங்க பாருங்க. இப்ப அந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேட்கிறாரு, எந்த பிடிவாரண்டும் இல்லாமல் இவரை நீங்க புடிச்சுக்கிட்டு போய் யாரையாவது வச்சு கொலை செய்து விட்டால், யாரையாவது வச்சு அடிக்க வச்சாச்சுன்னா யார் பொறுப்பு? நீங்க வந்து காவல்துறையில தானே இருக்கிறீங்க. ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு வந்து ஒருத்தரை கைது செய்யணும்னா அதற்கான சட்ட முறைகள் இருக்கா இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவற்றையெல்லாம் பின்பற்றி தானே இவரை கைது செய்யணும் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. உடனே அந்த இன்ஸ்பெக்டர் அவர்கிட்ட கெஞ்சி இருக்காரு, ஐயா இல்லைங்கய்யா, இந்த பாருங்கய்யா, செல்போனில் நான் வந்து அந்த நம்பரை மட்டும் நான் நோட் பண்ணிட்டு வந்தேன்யா, அந்த இந்த இந்த குற்றத்தில் தான் அவரை கைது செய்கிறோம், இதான் ஏன் அந்த குற்ற நம்பரு, எஃப்ஐஆர் நம்பர் அதுயா இதுயான்னு காட்டி கெஞ்சி கூத்தாடி, இல்லைங்க நான் எப்படியும் போகலை, நான் அவரை கூட்டிகிட்டு போகலைன்னா உயர் அதிகாரிக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது, நான் கூட்டிகிட்டு போகணுயா அப்படி இப்படின்னு கெஞ்சி கூத்தாடி ஏதேதோ எழுதியெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு உத்தரவாதம்லாம் கொடுத்து எல்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போ உச்சநீதிமன்ற அந்த நீதிபதி அந்த அந்த வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு, அது என்னன்னா, ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட் வந்து ஒருத்தரை இங்கே இந்த ஸ்டேட்டினுடைய எங்கே கைது பண்ணுறீங்களோ அங்கே அருகில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பெறாமல் நீங்கள் இவரை சும்மா வந்து ஒரு லேமேனை கூட்டிகிட்டு போகிறது மாதிரி கூட்டிகிட்டு போக முடியாது. அப்படி நீங்கள் கூட்டிகிட்டு போக நினைச்சீங்கன்னா அதை தொடர்ந்து வருகிற சட்ட சிக்கல்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே பேர் அதிர்ச்சி அடைகிறாரு வீரமணி. அவங்க நினைச்சது என்னன்னா, ஃபெலிக்ஸை போய் அப்படியே அடிச்சு தூக்கி அப்படியே ஃப்ளைட்டில் போட்டு அல்லது வந்து ட்ரெயினில் போட்டு இல்லைன்னா பஸ்ஸில் போட்டு கொண்டு வந்துடலான்ட்டு போனாங்க. ஆனால் அங்கே அவங்க எதிர்பாராதமா அங்கே இருந்தது வழக்கறிஞர். வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, பிரஸ் கவுன்சில்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, நாளைக்கு பிரஸ் கவுன்சில் கேட்கும், பதிமூணாம் தேதி ஏன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வரல, ஏன் ஆஜராகலன்னு நாளைக்கு கேட்கும், காவல்துறை கைது பண்ணிட்டாங்கன்னு தெரியும்.
காவல்துறை கைது பண்ணிட்டாங்கன்னு தெரிய வரும்.
அப்ப கைது பண்ணியிருந்தீங்கன்னா நீ முறையா கொண்டு போய் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு நீதிமன்றத்திலிருந்து இங்கிருந்து அவரை மாத்தி கொண்டுட்டு போறதுக்கு, தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு நீதிமன்றத்திட்ட நீ உத்தரவு வாங்கி மாத்தி கூட்டிட்டு போகணும். இப்படி சட்டத்தினுடைய ப்ரொசீஜர் நிறைய இருக்கு. அந்த ப்ரொசீஜரை எதையும் ஃபாலோ பண்ணாம நீங்க கூட்டிட்டு போறதுன்னா போங்க. ஆனா சட்டம் நாளைக்கு உங்களை கேள்வி கேட்கும், சட்டப்படி நீங்க பதில் சொல்லணும், நீங்க குற்றவாளி ஆவீங்க, பின் விளைவுகள் நிறைய இருக்கும், பாத்துக்குங்க அப்படின்னு அவர் சொன்ன உடனே இப்ப டெல்லியில இருந்து அவரை உடனடியாக கொண்டு வர முடியல.
பின்விளைவுகள் இருக்குது,
புரியுதுங்களா? இதுதான் காரணம். சரி, இது காரணம். டெல்லியில வச்சிருக்கீங்க, நீங்க நீதிமன்றத்துக்கு போட்டிருப்பீங்க, தாமதமாகுது, நீங்க திங்கக்கிழமை அன்னைக்கு ட்ரெயின்லயோ அல்லது விமானத்திலேயோ அவரை நீங்க கொண்டுட்டு வர போறீங்க, ரைட்டுங்க. அவர் மனைவி கேட்குறாங்க, கெஞ்சி இல்லைங்க, அவர் அவர் வீரமணியோட நம்பரை அந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கொடுக்குறாரு.
வீடியோ வெளியிட்டு கெஞ்சி கேட்குறாங்க.
இவர் தாமா வந்து விசாரணை அதிகாரியா இங்க வந்திருக்காரு, இவர்கிட்ட தான் நாங்கள் வந்து ஃபெலிக்ஸை வந்து ஒப்படைக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க, நாங்கள் கண்காணிப்பில் தான் இருப்போம், இருந்த போதிலும் இவங்க தமிழ்நாடு காவல்துறையோட பொறுப்புல நாங்கள் இதை ஒப்படைக்கிறோம், அவங்க கூட்டிகிட்டு போறாங்க, அவருடைய நம்பர் இதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த அம்மா தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, என் கணவர்கிட்ட கொடுங்க, நான் ஒரு வார்த்தை பேசிக்கிறேன், என் கணவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அவர் கொடுக்கவே மாட்டேங்கிறார். இது என்ன நடைமுறை? அவனுடைய ப அவங்களுடைய பையங்க, ஒரே பையன், ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு வெளிநாட்டில் இருக்கா, ஜெர்மனில் இருக்கா, பையன் கூட இருக்கிறான், அம்மா கூட இருக்கான். பையன் அழுகிறான், ப்ளஸ் டூ படி இப்போ தான் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருக்கான், சின்ன பையன். அவன் அழுகிறான், அப்பா கூட பேசணும்னு அழுகுறான். அம்மா வந்து, என் பையன் அழுகிறான் சார், ஒரே ஒரு வார்த்தை அவர்கிட்ட நான் நல்லா இருக்கப்பா, எனக்கு பிரச்சனை இல்லைப்பான்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க சார் அப்படின்னா, இந்த சொல்ல சொல்கிறேம்மா, இந்த சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் ஃபெலிக்ஸை பேச வைக்கல. அந்த அந்த அம்மா ஃபெலிக்ஸினுடைய அந்த வெற்றி இருக்குல்ல, அந்த வெற்றிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெண் அந்த அம்மா. அவங்க அவ்வளவு பேலன்ஸ்டா, வேற யாரா இருந்தாலும் டக்குன்னு உடஞ்சி அழுதுருவாங்க. அந்த அந்த இடம் அந்த எமோஷனுக்கு வர்றாங்க. ஆனால் பேலன்ஸ்டா அந்த அம்மா சொல்றாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க தமிழ்நாடு முதலமைச்சருக்கு, தயவு செய்து என்னுடைய கணவரை எங்க இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க, என்னுடைய பிள்ளைகள் அழறாங்க, என் பொண்ணு வெளிநாட்டில் இருக்கா, அவர்கிட்ட அவர்கிட்ட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க, என் பையன் அழுகிறான், எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல அவனுக்கு, தயவு செய்து ஒரு வார்த்தை பேச சொல்லுங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து.
அவருடைய உயிருக்கே ஆபத்து இருக்கிறதாவும் அவங்க பயப்படுறதா சொல்றாங்களே.
அவங்க ஏன் பயப்படுறாங்கன்னா, சவுக்கு சங்கரை கைது செஞ்சு நீதிமன்ற காவலில் இருந்தாருங்க. நீங்க காவல்துறை காவல் காவல்ல எடுத்துட்டு போய் நீங்க அவரை அடிச்சிருந்தாலும் கூட வந்து நம்ம ஏற்றுக்கலாம். ஒரு நீதிபதி நீதிமன்ற காவல்ல வைக்கிறார், சிறைக்குள்ள வச்சு சவுக்கு சங்கர் அடிக்க நொறுக்கப்பட்டிருக்காரு. அப்படின்னா நீதிமன்றத்துக்கு நீதிக்கு இருக்கிற மரியாதை என்ன? ஒரு மரியாதை இல்லாம போச்சுல. அப்ப சிறைத்துறை அதிகாரிகள் நினைச்சா நீதிமன்ற காவல்ல இருக்கனையே ஒருத்தனையே அடிக்கலாம். நீ ஏன் பயப்படுறாங்க அந்த அம்மானா, சமயம் இந்த ரெண்டு வார காலங்கள்ல தமிழ்நாட்டில் நிறைய லாக்அப் டெத்து நடந்திருக்கு. காவல் நிலையங்கள் வைத்து அடித்து கொல்லப்பட்டிருக்காங்க இத்தனை பேர். தமிழ்நாட்டில் ஒரு காட்டாட்சி நடக்குது. தமிழ்நாடு முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தமிழக காவல்துறை இல்ல. தமிழக காவல்துறை வெறி கொண்டவர்களாக தமிழக மக்களை அடித்து கொல்லுகிற ஒரு கொலை களமா தமிழ்நாட்டினுடைய காவல் நிலையங்கள் இன்னைக்கு மாறி போச்சு. புரியுதுங்களா? இதையெல்லாம் தெரிஞ்ச ஒரு பத்திரிகையாளர் மனைவி அழுவாளா அழுவ மாட்டாளா? வேதனை படுவாளா பட மாட்டாளா? என் கணவரை வச்சு நீங்க எந்த காவல் நிலையத்துல வச்சு என்ன பண்ணுனீங்க, என்ன நடந்துச்சு, அவரை கொன்னுருவீங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு கதறி கதற வேண்டிய சூழ்நிலையில அவங்க இருக்காங்கல்ல. இதை கணக்குல எடுத்துக்கணுமா இல்லையா தமிழ்நாடு அரசு? ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு தாயின் கோரிக்கையை தாய் மனதோடு ஏற்பீங்களா மாட்டீங்களா? தமிழ்நாடு காவல்துறை தலைவர் இந்த தாயினுடைய இந்த இந்த கெஞ்சலுக்கு, இந்த கோரிக்கைக்கு செவி மடுப்பீங்களா மடுக்க மாட்டீங்களா? இந்த நாட்டினுடைய நீதிமன்றம் ஒரு பத்திரிகையாளனுடைய மனைவி இவ்வளவு வேதனையோடு கோரிக்கையை முன்வைக்கிறாள், அதை முன்ன கையில எடுத்து அதற்கு தீர்ப்பு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கேள்வி. ஃபெலிக்ஸின் மனைவி இன்னைக்கு பத்திரிகையாளர்களை பார்த்து அவ சொல்றா, ஒரு நெறியாள்கை செய்யறவனுக்கும் ஒரு பங்கேற்பாளர் வந்திருக்கிறவனுக்கும் அவனுடைய கருத்துக்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனாலதான் பொறுப்பு துறப்புன்னு ஒரு கான்செப்டை வச்சிருக்காங்க, போட்டுறாங்க.
டிஸ்க்ளைமர் போட்டுறாங்க முன்னாடி.
புரியுதுங்களா? சட்டம் அதை வந்து தெளிவா ரெண்டு பேரையும் பிரிக்குது. இவன் நெறியா, இவன் பங்கேற்பாளர், இவன் நெறியாள்கை செய்கிறவர். பங்கேற்பாளர்கிட்ட என்ன கேள்வி வேணாலும் இவன் கேட்பான். பதில் இருக்குல்ல, அந்த பதில் சட்டத்துக்கு உட்பட்டு இல்லை அப்படின்னு சொன்னா அது அவனையே சாரும். ஒரு தனி மனித அவதூறு பேசுறான்னா அது அவனையே சாரும். பொதுமக்களுக்கு குந்தகம் விளைவிக்கிறது மாதிரி அவன் பேசுறான் அப்படின்னு சொன்னா அது அவனையே சாரும். சாதி உணர்வை தூண்டுறான், மத உணர்வை தூண்டுறது மாதிரி அவன் பேசுறான் அப்படின்னு சொன்னா அது அவனையே சாரும்.
சார், ஒருவேளை இந்த வழக்கு நாளைக்கு நீதிமன்றத்துக்கு வந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் முன் வச்சு அவர் அவர் ஈஸியாகவே வந்து வெளியே வந்துருவார் போல இருக்கே. அப்போ ஃபெலிக்ஸ் அவர்கள்
பெலிக்ஸ் மேல வழக்கே போட முடியாதுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? பெலிக்ஸ் மேல வழக்கு போடுறதுக்கு எந்த முகாந்திரமுமே கிடையாது.
அப்புறம் ஏன் இவ்வளோ தீவிரமாக கைது பண்ண நினைக்கிறாங்க?
அதுதான் நான் சொல்றேன்ல, அவர் வந்து இந்திய பிரஸ் கவுன்சிலுக்கு கவனத்துக்கு இதை கொண்டுட்டு போனாரு. பிரஸ் பிரஸ் கவுன்சில் நாளைக்கு விசாரணை செஞ்சு என்ன செய்யும்னா தமிழ்நாடு அரசு மூஞ்சில காரி துப்பிடும். புரியுதா உங்களுக்கு? இந்திய அளவுல இது ஒரு பெரிய நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் இந்திய அளவுல பேச ஆரம்பிச்சிடும். தமிழ்நாடு அரசு இவ்வளவு மோசமா செயல்படுது, தமிழ்நாடு அரசு ஊடகத்துறையை தன்னுடைய கைக்குள்ள வச்சு நசுக்குது, ஒரு நெறியாளரை கைது செய்யுதுன்னு நாளைக்கு இந்திய ஊடகங்கள் பேச ஆரம்பிச்சிடும். கேவலமா போயிரும்ல. ஒரு தப்பான முடிவை எடுத்துட்டாங்க. இந்த தப்பான முடிவுல இருந்து ஃபெலிக்ஸ் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த வழக்கை அவர் கொடுத்திருக்கிற மனுவை வாங்கி வாங்கிக்கப்பா, உன் மேல வழக்கு இல்லப்பான்னு சொல்லி வெளியில விடணும். அப்ப அதுதான் நியாயம். அதைத்தான் இந்த அம்மா சொல்றாங்க. ஃபெலிக்ஸுக்கு ஒன்றும் தமிழ்நாடு அரசு மேல வழக்கு தொடுக்கணும், தமிழ்நாடு அரசை விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படிங்கிற தேவை வந்து ஃபெலிக்ஸுக்கு கிடையவே கிடையாது. நீங்க அவர் நெறியாள்கை செஞ்சாரு, அவர் செஞ்சவர் அந்த பங்கேற்பாளர் மேல கேஸ் போட்டிருக்கீங்க, அவர் மேல கஞ்சா கேஸ் போட்டிருக்கீங்க, அவரை உள்ள வச்சு அடிச்சு கொள்றீங்க, அதையெல்லாம் எதையாவது ஃபெலிக்ஸ் ஏன் செஞ்சீங்கன்னு சொல்லி களத்துல இறங்கி போராட்டம் நடத்தினாரா? அவரோட வேலை நெறியாள்கை செஞ்சது, அவ்வளவுதானே.
அதனால இது ரொம்ப தவறான முன்னுதாரணம். இந்த முன்னுதாரணத்துக்கு தமிழக அரசு பதில் சொல்லணும். அவங்க மனைவி வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கைக்கு செவிமடுத்து தமிழக அரசு, தமிழக காவல்துறை தலைவர் டிஜிபி, தமிழக தமிழகத்தினுடைய நீதி அரசர்கள், உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் இதுல கவனம் எடுத்து உடனடியா நெறியாளர் ஃபெலிக்ஸுக்கு, பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸுக்கு நீதி வழங்கணும். அவங்க மனைவியினுடைய கோரிக்கைகளை ஏற்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் தம்பி.
ஓகே சார், ரொம்ப கருத்துக்கள் வந்து ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணீங்க. நேரம் ஒதுக்கி நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம் தம்பி.